எங்களின் சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலே எப்படி திருப்புகழ் பூஜை பண்ணுவது, முருகப்பெருமானுடைய பூஜை பண்ணுவது, அதாவது முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. நாம் உடனே நினச்சிக்குவோம், நிறைய செலவாகுமோ, இல்லை நிறைய காசு தேவைப்படுமோ, இல்லை யாராவது கூட்டிட்டு வரணுமா, யாரையாவது சாமியாரை போய் கூட்டிட்டு வரணுமா, இல்லை லட்சக்கணக்கில் கோவில் கட்டணுமா, எதுவுமே வேணாங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமாங்க? பக்தர்களின் மனசிலிருந்து கொட்டக்கூடிய வார்த்தைகள். அருணகிரிநாதர் அருளிய அழகா சொல்றாரு பாருங்க, என்னன்னு தெரியுமாங்க? அதாவது பக்தர்கள் செல்லமா திட்டினால் கூட அப்படியே வாழ வச்சிருவாராம் முருகப்பெருமான். நம்ம முருகப்பெருமானுக்கு அவ்வளவு இஷ்டமாம் தமிழும் அந்த திருப்புகழும். சரிங்க, இன்னையிலிருந்து உங்க வீட்டுல எப்படி திருப்புகழ் பூஜை பண்ணுவது? ஒரு முதல் விஷயம், வீட்டை சுத்தம் பண்ணணும். இரண்டாவது விஷயம், மனசை சுத்தம் பண்ணணும். மனசை எப்படி சாமி சுத்தம் பண்றதுன்னு கேட்டிங்கன்னா, மூணு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், எது நடந்தாலும் காரண காரணம் இல்லாம நடப்பதில்லை. இரண்டாவது விஷயம், உங்க மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், அதாவது கெட்ட எண்ணங்கள் என்று எதையெல்லாம் சொல்வோம் பார்த்தீங்கன்னா, ஆசைகள், பொறாமைகள், கோவப்படுவது, காசி பேசுறது, அதாவது பிறரை பற்றி பேசுவது, யாராவது நல்லா இருந்தா எப்படி அவன் மட்டும் அப்படி நல்லா இருக்கா அப்படின்னு நினைக்கிறது. நாம நிறைய என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த உடம்புக்கு நல்ல சட்டை போடுறோம், உடம்புக்கு நல்ல கையில வாட்ச் வந்து கட்டுறோம் இல்லையா? ஸோ மேக்கப் பண்ணிக்கிறோம், தலை சீவிக்கிறோம், இந்த மாதிரி உடம்புக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு கொடுக்குறோம். ஸோ யோசிச்சு பாருங்க, மனசுல அழகுபடுத்துறதுக்கு, மனசை தூய்மைப்படுத்துறதுக்கு இப்படியே நம் வாழ்க்கை இருக்கு. எப்படி மனசை மாத்துறது? மனசை மாத்தினா வாழ்க்கை மாறிடும்னு சொல்றாங்க. மனம் இது செம்மையானா மந்திரம் ஜபிக்க வேண்டான்னு சொல்றாங்க. அதில் உண்மை இருக்குங்க. உடனே எனக்கு நல்ல மனசு இருக்கு, மந்திரம் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லைங்க. மனசு செம்மை யாராச்சும் உங்களுக்கு உணர்த்திட்டாங்கன்னா, மனசு சரி ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா மந்திரம் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் மனசு செம்மை ஆகிற வரையிலும் மந்திரம் சொல்லணும். அந்த மனசை எப்படி அழகுபடுத்துவது என்று கேட்டீங்கன்னா, அதற்கு தாங்க அந்த திருப்புகழ். தினமும் காலையில் எழுந்து வீட்டை சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா வந்து அவங்கனால எப்ப எழுந்திருக்க முடியுமோ அந்த டைம்ல எழுந்திருச்சுக்கோங்க. முடிந்தளவு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து உடலை தூய்மைப்படுத்தி விட்டு வீட்டிலே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி சுத்தமான எண்ணெயிலோ இல்லை சுத்தமான பசு நெய்யிலையோ விட்டு தீபம் ஏற்றி முன்னாடி உட்காந்து திருப்புகழ், அதாவது ஏதாவது ஒரு திருப்புகழ், அது எது வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு நாலு வரி, திருப்புகழ் இருக்கு, இல்ல கந்தர் அனுபூதி இருக்கு, ஏதாவது ஒண்ணு அருணகிரி நா நாதர் அருளிய அறிவிச்ச திருப்புகழ் பாட்டை எடுத்துக்கொண்டு மனப்பாடம் செய்தோ இல்ல புக்கை பார்த்தோ தினமும் படிச்சுட்டு வாங்க. எத்தனை நாள் இப்படி செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும். நாற்பத்தி எட்டு நாள் தினமும் காலையிலோ இல்ல மாலையிலோ இந்த பூஜையை தொடர்ந்து பண்ண வேண்டும். விளக்கை ஏற்றி திருப்புகழை தினமும் பாராயணம் செய்து கொண்டே வர வேண்டும். நாற்பத்தி எட்டு நாள் முடியறக்குள்ள முருகப்பெருமான் உங்களுடைய கனவில் வருவார். எந்த கோவிலுக்கு வரணும் அப்படிங்கிறதை உத்தரவிடுவார். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையை முடித்து விட்டு அதுக்கப்புறமா பூஜைனா எப்படி பண்றது, நிறைய பூ போடணுமான்னு கேட்பீங்க. அப்படி இல்லைங்க. வீட்டுக்கு பக்கத்துல செடியில இருக்கக்கூடிய ஒரு இலை கூட இருந்தா எடுத்துட்டு வந்து போடலாம். பெரிய ஆடம்பரம் வேண்டாம். ஆமாங்க, மனசுதான் முக்கியம். முருகப்பெருமானிடம் பேசியே தீரணும், முருகப்பெருமானை பார்த்தே தீரணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட திருப்புகழை பாராயணம் செய்து கிடைக்கக்கூடிய ஏதாவது இரண்டு வாசனை பூ இல்லைனா இலையினை முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து முருகா உன்னை இன்றி வேறு யாரும் இல்லை என்று சொல்லி அந்த திருப்புகழை பாடி முடியுங்கள். நாற்பத்தி எட்டு நாள் இந்த பூஜையை செய்யுங்கள். நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜையை நிறைவு செய்துவிட்டு உங்களால் முடிந்த சில பேருக்கு அன்னதானம் இடுங்கள். அன்னதானம்னா வடை பாயசத்தோட இல்லை, நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதுல ஒரு பிடி எடுத்துக்கொண்டு போய் முடியாதவர்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் முடியறக்குள்ள உங்க கர்ம வினை முற்றிலுமாக பாதிக்கு பாதி குறைந்து விடும். பிறகு என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வாழ்க்கை பூராமும் அந்த திருப்புகழ் தான் மருந்து. உடம்பு சரியில்லைனாலும் திருப்புகழ் தான், மனசு கஷ்டமா இருந்தாலும் திருப்புகழ் தான். எல்லா வியாதிகளுக்கும் ஒரே மருந்து அந்த திருப்புகழ் தான். திருப்புகழ் உங்கள் வாழ்க்கையே மாற்றும். திருப்புகழ் பூஜையை உங்கள் வீட்டிலே செய்து பாருங்கள். எந்த பெரிய தியாகம் யாகம் எதுவும் பண்ண வேண்டாம். கோடி கோடி பணம் வேண்டாம். எந்த மோதிரமும் போடவும் அப்படின்னு வந்துட்டு சொ எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. ஒரே ஒரு ரொம்ப சுலபமான நமக்கு அருணகிரி நாதர் அருளிய முருகப்பெருமானின் மந்திரம். ஏன்னா முருகப்பெருமான் ஒவ்வொரு அடியிலுமே தன்னுடைய பாதத்தை வச்சிருக்காராம். என்னன்னா, ஒருத்தர் செக்ல கையெழுத்து போடணும் அப்படின்னா முக்கியமான செக்ல கையெழுத்து போட்டு சீல் வைக்கணும். அதற்கு முதல்ல என்ன பண்ணணும் தெரியுமா? ஏதாவது ஒரு பேப்பர்ல வச்சு பார்ப்போம், சரியாக அச்சு விழுதான்னு. அதுக்கப்புறம்தான் அந்த முக்கியமான டாக்குமெண்ட்ல அந்த சீலை வைப்போம். அது போலத்தான் முருகப்பெருமான் மூணு இடத்துல தன் பாதத்தை பதிச்சிட்டு திருப்புகழ்ல வைக்கணும் அப்படிங்கிறத ஒரே காரணத்துக்காக இரண்டு இடத்துல பாதத்தை பதிச்சு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு மூணாவது தன்னுடைய பாதத்தை திருப்புகழின் ஒவ்வொரு அடியிலும் வச்சாராம். அருணன் அருணகிரிநாதர் சொல் சொல்றாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் தன் பாதத்தை மயிலின் மீது வச்சு பார்த்தாராம், அச்சு சரியா விழுதா என்று. அப்புறமா இரண்டாவது தேவர்களின் தலையில் வச்சு பார்த்தாராம், அச்சு சரியா விழுதான்னு. அச்சு சரியா விழுது, இனிமேல் திருப்புகழின் ஒவ்வொரு அடியிலும் தன் பாதத்தை வச்சிடலாம் என்று சொல்லி முருகப்பெருமான் திருப்புகழின் ஒவ்வொரு வரியிலும் முருகப்பெருமானின் பாதம் பட்டது. அருணகிரிநாதருடைய அருளினாலும் முருகப்பெருமானின் அருளினாலும் இனிமேல் உங்களோட உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் கிடையாது, எந்த துன்பமும் கிடையாது. ஏனென்றால் உங்க கூட முருகன் இருக்கிறார், திருப்புகழ் இருக்கிறது. திருப்புகழ் இருக்கும் வரை நம் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் கிடையாது. ஏனென்றால் திருப்புகழ் என்பது நெருப்பு மாதிரி, அதாவது நினைச்சதை கொடுக்கும், பிறக்காமல் இனிமேல் பிறவியே இல்லாமல் தடுக்கும், மனதை உருக்கும். திருப்புகழை பாடினால் வாழ்வில் வரம் பெறலாம், வளம் பெறலாம். திருப்புகழ் பூஜையை பண்ணுங்கள், முருகனை அணுகுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் அடையட்டும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். நம் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் மற்றும் அன்பர்கள் போன்றோருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.